பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி இரண்டு, இறை வார்த்தை நாற்பது. நான் அவர்களோடு என்றும் நிலைத்திருக்கும் உடன்படிக்கை ஒன்றை செய்து கொள்வேன். எனவே அவர்களுக்கு நன்மை செய்ய நான் தவற மாட்டேன். என்னை பற்றிய அச்சத்தை அவர்களது இதயத்தில் பதிய வைப்பேன். இதனால் அவர்கள் என்னை விட்டு விலகி செல்ல மாட்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு ஆண்டை கூட்டி கொடுத்து இந்த புதிய நாளிலே புதிய அனுபவத்தோடு இந்த நாளை ஆரம்பிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அனுதினமும் ஒரு தகப்பனை போல், ஒரு தாயை போல் எங்களை பராமரித்து வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலே எங்களோடு கடந்து வந்து உமது வார்த்தைகளை கற்றுக் கொடுத்து உமது வார்த்தையின்படி நாங்கள் நடக்க எங்களை பழக்கி வித்தமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகளை எங்களுடைய இதயத்தில் பதிய வைத்து ஆண்டவரே, நீர் எங்களை விட்டு விலகாதபடி எங்களுக்கு பாதுகாப்பாய் இருந்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது நாமம் போற்றப்படுவதாக. உமது பெயர் இந்த உலகெங்கும் உள்ள மக்கள் அறிந்து கொள்வார்களாக. ஏனென்றால் நீரே எங்களுக்கு தகப்பனாக இருக்கின்றீர். நாங்கள் உம்முடைய மக்களாக, உமது பிள்ளைகளாக நாங்கள் இருக்கின்றோம். நீரே எங்களுக்கு கடவுளாக இருந்து எங்களை தூய்மைப்படுத்தி ஒவ்வொரு நாளும் தந்தை கடவுளை தரிசிக்க உதவி செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இதோ விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் அதிகாலையிலே அநேக பிள்ளைகள் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருணை கண் பார்ப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவருக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு நாளும் அவர்கள் விண்ணப்பம் செலுத்துகிறார்களே, அந்த விண்ணப்பங்கள் ஒவ்வொன்றையும் நீர் தனித்தனியாக விசாரித்து அந்த விண்ணப்பங்கள் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக ஆசீர்வதித்து பிள்ளைகளை விட்டு விலகி சென்று விடாதபடி நன்மைகளை செய்து தேவையில்லாத விண்ணப்பங்களை அப்புறப்படுத்தி தேவையுள்ள விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் பூர்த்தி செய்வமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, எல்லோரையும் ஆசீர்வதித்து உமது மகனாக உமது மகளாக மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஏனென்றால் நாங்கள் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வேளையிலே நீர் எங்களோடு கூட மகிழ்ச்சி கொள்கின்றீர். நாங்கள் துக்கத்தோடு இருக்கக்கூடிய வேளையிலே நீரும் துக்கம் கொள்கின்றீர். நாங்கள் கவலையோடு இருக்கக்கூடிய பொழுதிலே நீரும் கவலை கொள்ளுகின்றீர். உடைந்து போய் இருக்கக்கூடிய நேரத்திலே உமது கல்வாரி சிலுவை எங்களுக்கு காண்பித்து, என் மகனே மகளே, உனக்காக நான் உடைக்கப்பட்டேனே என்று சொல்லி நீர் ஆறுதலாய் இருந்து எங்களை தாங்கி எங்களை உமது தோள் மீது வைத்து சுமப்பமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ நாங்கள் செய்த பாவங்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் பாவம் செய்து செய்து உமது அருளையும் ஆசீர்வாதத்தையும் இழந்து போய் இருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய தீச்செயல்கள் அனைத்தையும் முன்னிட்டு ஆண்டவரே அதில் இருந்து உமது முகத்தை நீர் திருப்பி கொண்டிருக்கின்றீர். ஆண்டவரே, பாவத்தின் நிமித்தம் நாங்கள் இந்த உலகத்திலே காயப்பட்டு இருக்கின்றோம். பாவத்தின் நிமித்தம் நாங்கள் வேதனை அடைந்து இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். நீரே எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்திருக்கின்றீர். எங்க பாவங்களை சுமந்து இந்த நாளிலும் தகப்பனே எங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே உம்மை ஒப்பு கொடுத்து இருக்கின்றீர். ஆண்டவரே, உமது சிலுவை பாடுகளின் நிமித்தமே நாங்கள் விடுதலை அடைந்திருக்கின்றோம். உமது கல்வாரி இரத்தத்தினாலே நாங்கள் கழுவப்பட்டு இருக்கின்றோம். உமது கல்வாரி பாடுகளினாலே நாங்கள் விடுதலை அடைந்திருக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே நாங்கள் இனி பாவம் செய்து விடாதபடி செய்த பாவங்களை நினைத்து மனம் மாறி பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு புதியதொரு வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு துணை செய்ய கடந்து வருவீராக. இதுவரை தகப்பனே, நீர் செய்த துணைக்காகவும் நீர் எங்களை பாதுகாத்ததற்காகவும் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வேலி அடைத்து எங்களை தாங்கி கொண்டதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் தகப்பனே, யார் யாரெல்லாம் உம்மை விட்டு வழி விலகி சென்றும் போலியான தெய்வங்களை வணங்கி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. யார் யாரெல்லாம் ஜாதகம் பார்த்து குறி சொல்பவரை தேடி சென்று தன்னுடைய நலன்களுக்காக பணங்களை செலவழித்து உம்மை மறந்து மனிதர்களை நம்பி செயலாற்றிக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய அந்த தீய செயல்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலே அவர்கள் ஒவ்வொருவரும் மனம் திரும்புவார்களாக. ஆண்டவரே, அநேக மந்திரவாதிகள் இந்த உலகத்திலே மனம் திருந்தி திரும்பி உம்மை ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்களே, அதே போல் பெயர் கிறிஸ்தவர்களாக இருந்து ஆண்டவரே ஜாதகங்களை பார்த்து சாத்தானுடைய கரத்தில் விழுந்து சாத்தானோடு நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் திருத்துவீராக. உமது வார்த்தை அவர்களுக்குள் கடந்து செல்வதாக.
உமது வார்த்தையின்படி அவர்கள் வாழவும் ஒவ்வொரு நாளும் உமது கூடாரத்தில் தங்கியிருக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் எங்களை மறக்காத தெய்வம், நீர் எங்களை வழிநடத்தக்கூடிய தெய்வம். எங்களுடைய வாழ்க்கையிலே திட்டம் இடுகின்றீரே அப்பா, அந்த திட்டத்தை செயலாற்றக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, திட்டம் இடுவதும் நானே, இட்டதை செய்வதும் நானே, உணர்வும் நானே, வலிமையும் எனதே என்று சொல்லி எங்களுடைய திட்டங்கள் எல்லாவற்றையும் நீர் ஆய்ந்து அறிந்து பார்த்து உமது நல்வாழ்வின் திட்டங்களை எங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றி ஆண்டவரே, நாங்கள் வலிமை உள்ள பிள்ளைகளாக இருக்கவும் நாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நீர் துணை இருக்கவும் எங்களை தேடி வந்திருக்கின்றீரே ஆண்டவரே. எங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவீராக ஆண்டவரே. இந்த நாளிலே அநேக பிள்ளைகள் கண்ணீரோடும் கவலையோடும் இருப்பதை பார்க்க முடிகின்றது. உம்மை தேடாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆண்டவரே இந்த நாளிலே சாத்தானுடைய கரத்தில் விழுந்து கிடப்பதை பார்க்க முடிகின்றது. உலகத்திற்கு பின்பாக சென்று எல்லாவித ஆசீர்வாதங்களையும் இழந்து தவிக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் தம்பதிகளையும் பார்க்க முடிகின்றது. இளம் பெண்களையும் திருமணம் ஆகாமல் இந்த உலகத்திலே தாறுமாறாக வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளையும் பார்க்க முடிகின்றது. அவர்கள் ஒவ்வொருவருக்காகவும் இதோ உமது திரு சமூகத்தில் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக, எல்லோரும் மீட்பு அடைவார்களாக. பாதாத்திற்கு பாதாளத்திற்கு செல்லக்கூடிய வழி அகன்ற வழி என்பதை அறிந்து கொண்டு, சாவுக்கு இட்டு செல்லும் கூடிய பாதை பாவம் என்பதை அறிந்து கொண்டு அவற்றை விட்டுவிட்டு இந்த நாட்களிலே என் ஆண்டவருடைய மனதை அறிந்து செயல்படக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலே ஆண்டவரே, கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். ஹெச்ஐவி எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். இதயம், கல்லீரல், கிட்னி சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு, மூளை நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையிலே சுயநினைவை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உமது பரிசுத்த இரத்தம் ஒரு சொட்டு அவர்களுடைய நரம்பில் ஊற்றப்படும்படியாகவும் அவர்கள் குணமாகும்படியாக உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் குணமாக்கும் வல்லமை உம்மிடம் இருந்து மட்டுமே கடந்து வரும் என்பதை விசுவசிக்கின்றோம். இந்த நேரத்திலும் கூட முத்திரைக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை தேடி வந்து எங்களுடைய ஜெபத்தை கேட்டமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுடைய ஜெபம் அனைத்திற்கும் பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் எங்கள் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, பனிமய தாயே, ஜெபமாலை அன்னையே அன்னையே, இரக்கத்தின் ராக்கினியே, இதோ உமது மகனுடைய இரக்கத்தை தேடி வந்திருக்கின்றோம். எங்களுக்காக பரிந்து பேசி உமது மகனுடைய இரக்கத்தை எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.